Hi friends, welcome to Positive Vibe Seetha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வழக்கம் போல் இன்றைக்கி இன்றைய காலையில் ஒரு சிந்தனை துளி. அதில் மன்னிக்கவும் நாம் பழக வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கதை பார்ப்போம். காந்தி ஜெயிலில் இருந்தபோது ஸ்மட்ஸ் அப்படின்னு ஒரு அதிகாரி இருந்தான். அவன் எல்லாரையும் கையில் இருக்கிற கும்பால அடி அடி அடின்னு அடிப்பான். அவன் அடிக்கிற அடியில் எலும்பே நொறுங்கிடும். காலால் எட்டி உதைப்பான் எல்லாரையும், பூட்ஸ் காலால். அப்படி தான் காந்தியையும் ஒரு நாள் அவன் எட்டி உதைச்சிட்டான். அவர் கீழே விழுந்துட்டார். எல்லாரும் ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க. ஆனால் காந்தி மட்டும் ராம் ராம் அப்படின்னு சொல்லுவார். இவன் ஆச்சரியமாக பார்த்தான். எல்லாரும் வலி தாங்காமல் ராம்னு கத்துறான், இவன் ராம் ராம்னு கத்துறாரு அப்படின்னு சொல்லி உற்று பார்த்தான். காந்தி சிரித்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அவன் அடிக்கிறத நிறுத்திட்டான். நிறுத்திட்டு கொஞ்சம் கடினமாக பேச ஆரம்பித்தான் காந்திகிட்ட. ஒரு நாள் உங்களுக்கு ஏதாவது உதவுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டான். என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஏதாவது புஸ்தகம் இருந்தால் கொடுங்க, நான் லேஷாக படிப்பேன் அப்படின்னு. உடனே பைபிள் புஸ்தகத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நல்ல ரிலேஷன்ஷிப்பை நல்ல காந்தியை ஒழுங்காக நடத்தின்னு இருந்தான். அப்போது ஒரு நாள் ஒரு வந்து சொன்னான், ஒரு குட் நியூஸ் ஒரு பேட் நியூஸ் உங்களுக்கு அப்படின்னா. அது என்ன அப்படின்னு கேட்டார் காந்தி. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இன்றைக்கி விடுதலை, அது உங்களுக்கு குட் நியூஸ். பேட் நியூஸ் என்னென்னா உங்களை நான் பிரியணும், அதுதான் பேட் நியூஸ் அப்படின்னு. உடனே அப்படியா அப்படி காந்தி சிரித்தார். உடனே சில காந்தி வந்து உடனே ஒரு நானும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னார். என்ன அப்படின்னா ஒரு பூட்ஸ் எடுத்து கொடுத்தார். நானே தைச்சி வச்சுருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு. இப்போ ஆச்சரியமாக பார்த்தான். அதை அளந்து பார்த்தான், கரெக்டாக போட்டு பார்த்தான். போட்டு பார்த்தா அப்படியே கரெக்டாக இருந்தது, அவனுக்கே தைச்ச மாதிரி இருந்தது. உடனே எப்படி இது சத்தியம், நீங்கள் எப்போ என்ன அளவு என்னுடைய கால அளவு எடுத்து பூட்ஸுக்கு அப்படின்னு. நீ உடனே அப்படி நெஞ்சில் இருந்த துணியை விலக்கி காமிச்சார். நீ பூட்ஸ் காலால் உதைக்கும் போது பட்ட வடுக்கள் இருக்குது, அதை அளந்து தான் நான் ஷூவை தைச்சேன் அப்படின்னா. உடனே ஒரு சத்தம் என்னென்னு பார்த்தா தடால்னு காலில் விழுந்துட்டான். ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் யாரையும் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனம் திருந்திட்டேன். என்ன இந்த ஷூ தான் எனக்கு தெய்வம், இதை நான் வந்து அணிய போகிறதில்ல, என்னுடைய அலமாரியில் வச்சு நான் வந்து இதை தெய்வமாக வணங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்மட்ஸ் வந்து சொன்னான். இது மாதிரி தான் நம்ம வந்து மன்னிக்கிற குணம் இருந்ததுன்னா உலகத்தில் நம்ம நிறையா சாதிக்க முடியும், நிறைய இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது. இது பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.